அன்பிக்கினியவர்களே, அதாவது இஸ்லாமிய குடும்பத்தை பொறுத்தளவில் இஸ்லாம் அல்லாத குடும்பங்கள் அவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் என்பதை நாம் பார்க்கணும். எல்லாரும் திருமணம் முடிக்கிறாங்க, இல்லறத்தில் ஈடுபடுறாங்க, வாழ்றாங்க. இதானப்பா முஸ்லீம் செய்யறான். திருமணம் நடக்குது, அவங்களும் ரெஜிஸ்டர் பண்றாங்க, நாங்களும் ரெஜிஸ்டர் பண்றோம். ரெண்டு பேர் கல்யாணம் முடிக்கிறாங்க, நாங்களும் முடிக்கிறோம். இதுல என்னப்பா வித்தியாசம் இருக்குது? இங்கதான் வித்தியாசமே ஆரம்பிக்குது. உலகத்தில் இந்த வாழ்க்கை இருக்குது, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த இன்பத்தில் ஆகப்பெரிய இன்பம் எது என்று ரசூலாட்ட போய் கேட்போம். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகம் வந்து வசதி வாய்ப்பு மத்தா, வசதி வாய்ப்பு டெம்பரரி. இந்த ஃபேன் இருந்தால் காத்து போடும், கொஞ்சம் வேர்வைக்கு நல்லா இருக்கும். நீங்க வந்திருக்கிறீங்க, மைக்கில் பேசினா கொஞ்சம் சுகமா இருக்கும், எல்லாருக்கும் கேட்கும். இதை மாதிரி இந்த துனியா என்பது வசதி வாய்ப்புகள் நிறைந்தது. ஏர் கண்டிஷன் போடப்பட்டிருக்கிறது, சில இடங்கள்ல ஸ்விம்மிங் பூல் இருக்கும், பேலஸ் மாதிரி கட்டுவாங்க, வாகனங்கள் இருக்கும். இதுல எது யார சொல்லலாம் நம்பர் ஒன் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஒவ்வொரு ஆள்கிட்ட போய் மைக்கை பிடிச்சி கேட்டீங்கன்னா அமெரிக்கா ஜனாதிபதி ஒன்றை சொல்லுவாரு, இந்தியா பிரதமர் ஒன்றை சொல்லுவாரு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டு பார்த்தா பெருமானார் சொல்லியிருக்கிறாங்களான்னு பார்த்தா ஹதீஸ்ல வருகுது, அத்துன்யா மத்தா. இந்த துனியா என்பது எல்லாம் ஒரு டெம்பரரி வசதி வாய்ப்பு. இந்த துனியா முழுக்க என்ன இருக்குதான் மத்தா, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய வசதி வாய்ப்பு. வீட்டில் ஒரு பிளாஸ்டிக் சேர் போட்டிருப்பீங்க, சோஃபா வாங்கி போட்டா எப்படி இருக்கும்? அது ஒரு சந்தோஷத்தை தரும் வசதி. அதுல உட்காரத்தை விட கொஞ்சம் நல்லா உட்காரலாம். என்னப்பா சின்னதா ஒன்று இருக்குதா, ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரோட சேர்ந்து போடுவோமா, ஒரு வசதி வாய்ப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டு அவங்க சொல்றாங்க, அத்துன்யா மத்தான், துனியாவில் எல்லாமே வசதி வாய்ப்பு தான், சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு டெம்பரரி இன்பத்தை தரக்கூடிய வாய்ப்புகள். இதுல வ கைரு மத்தாயிஹா, இது எல்லாத்தையும் வச்சாச்சு, ஏசியை வச்சாச்சு, லிப்டை வச்சாச்சு, புரூஜ் கலீஃபாவை கொண்டாந்து வச்சாச்சு, துபாயில் உள்ள 160 மாடி அந்த பெரிய பில்டிங்கை கொண்டாந்து வச்சாச்சு, கடலுக்குள்ள உள்ள எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சாச்சு. துபாயில் என்னென்னலாம் போட்டு காட்டுறானோ அவ்வளவு ஸ்விம்மிங் பூலும் வச்சு, கடலுக்குள்ள உள்ள ரெஸ்டாரண்ட்டையும் வச்சு, டென்னிஸ் கோட்டையும் வச்சு, எல்லாத்தையும் வச்சா இதுல எது யார சொல்ல நம்பர் ஒன்? எது ஃபர்ஸ்ட் வரும்? எது ஏர் கண்டிஷனா? எது யார சொல்ல அந்த மாதிரி பில்டிங்கா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண். இந்த உலகத்துல ஒரு ஆளுக்கு அரண்மனை இருக்கலாம், 10 கார் இருக்கலாம், வேர்ல்டுல பெஸ்ட் வேஷன் அவர் வீட்டு வாசல்ல நிக்கலாம். சாலிகான ஒரு பெண் இல்லை என்றால் அவர் வாழ்க்கையில் அந்த இன்பத்தை காண முடியாது. ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் சாலிகான ஒரு பெண்ணு அவருக்கு மனைவியாக அமைதிருந்தால் அதுதான் சுபஹானல்லாஹ் அவருக்குள்ள ஆகப்பெரிய இன்பம், இந்த உலகத்தில் கிடைக்கிற ஆகப்பெரிய இன்பம். அதனால நீங்க இதுக்கு மேல இன்பத்தை தேடுறதா இருந்தா இதுக்கு மேல வசதி எடுங்க, சம்பாரிச்சு ஏதாவது செய்யுங்க. ஆனா மரா சாலியா சாலியான பொம்பளை இல்லைன்னு வைங்க, உங்களால இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சரி இது உரசி பார்ப்போம். உலகத்தை ரசூலா சொல்றாங்களே ஆகப்பெரிய இன்பம் மனிதர்களை இதைத்தான் இன்பமா ஏற்றுக்கொண்டார்களான்னு கேட்டா அரண்மனைகளுக்குள் நுழைவோம். நுழைஞ்சு அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். பெரிய பெரிய ஜனாதிபதி மாதிரிலாம் வந்தாங்களே, பெரிய பெரிய ராணி மாதிரி வந்தாங்களே, அவங்கள்ட்ட கேட்போம், நிஜமாவே நீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்களேப்பா, எங்க போவோம்? அமெரிக்காவுக்கு போவோம். அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கா ஜனாதிபதி கேட்போம், எப்போ உங்களுக்கு என்ன இல்லை? ஒயிட் ஹவுஸ், அமெரிக்காவுடைய ஜனாதிபதி இருக்கிறது வெள்ளை மாளிகை. அந்த வெள்ளை மாளிகையில் இப்ப இருக்கிறவர் ஜோ பைடன், அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி பரக் ஒபாமா, அதுக்கு முன்னாடி ஜார்ஜ் புஷ், அதுக்கு முன்னாடி தான் வர்றாரு பில் கிளின்டன். இவர்கிட்ட தான் கேட்கணும், ஏண்டா அவர் தான் தெளிவா அதுக்கு பதில் சொன்னவர். பில் கிளின்டன் ஐயாட்ட போய் கேட்கா, பில் கிளின்டன் உங்களுக்கு என்ன குறைவுன்னு கேட்டா, நான் பார்த்த ஜனாதிபதிமார்கள் ரொம்ப சந்தோஷமா அவர் தான் இருக்கணும். ஏன் இருக்கணும்டா, கிளின்டன் மனைவி ஹிலரி கிளின்டன், அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அவ தான் அந்த நாம் பார்த்தது அமெரிக்காவுடைய அரசியல், நம்ம நாட்டு அரசியல் மாதிரி தான். ரைட்டு லெஃப்ட்டும் ரெண்டு இருக்குது. இதுதான் இதான். ஆனா அவங்க வித்தியாசமா செய்வாங்க. ஹிலரி கிளின்டனை பொறுத்தளவுல செனட் சபைக்கு வரணும்டா ஜனாதிபதி வைஃப் மாதிரி எல்லாம் கொண்டு போயிடலாங்க, படிச்சா மட்டும்தான் வரலாம். அதுக்கு அரசியல் அவங்க பாடுபடையும் போனோம், குவாலிஃபிகேஷனும் காட்டணும். ஹிலரி செனட் சபைக்கு வந்தவன் ஏண்டா உலகத்தை ஒரு கருப்பர் ஆளுவார் நம்புவீங்களா? பரக் ஒபாமா அலாதியா கருப்பு. அமெரிக்கருக்கு இன்றைக்கும் வெள்ளையும் கருப்பும் வித்தியாசம் இருக்குது. கோவிட் நேரம் நீங்க பார்த்திருப்பீங்க, வெள்ளையும் கருப்பனையும் போட்டு என்ன மாதிரி பிரச்சனை நடந்துச்சு. சோ ஒபாமா அம்புட்டு வெள்ளையனுக்கு நிப்பாட்டி நான் தான் ஜனாதிபதி என்றா, ஒட்டுமொத்த உலகத்துக்கு நான் தான் ஜனாதிபதி என்றா, எப்படி ஒரு கருப்பர் வரணும்னா படிச்சு வரலாம். கருப்பரோ வெள்ளையரோ செனட் சபைக்கு அப்படி வரலாம். செனட் சபைக்கு ஒரு ஜனாதிபதியுடைய வைஃப் எனக்கு தெரியும் வந்தா அதான் ஹிலரி கிளின்டன். அப்ப ஜோடி பொருத்தமா? இவங்களும் அரசியல் அவங்களும் அரசியல் சொல்லுவாங்களே, மாப்பிள்ளை அரசியல், இவ ஹவுஸ் ஒய்ஃப், எப்ப பார்த்தாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் இருப்பாரு, வீட்டுக்கு வந்தா இவ ஹவுஸ் ஒய்ஃப், ரெண்டு பேருக்கும் பொருத்தாது சொல்லுவாங்களா? இவங்களும் தேர்தல் பிரச்சாரம் தான், இவரும் தான், அப்படி பொருந்தி போவோம். ஒயிட் ஹவுஸ்ல என்ன இல்லை, நான் உங்களுக்கு என்ன சொல்லணும், ஒட்டு மொத்தமா இருக்குது. அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு என்ன இல்லை, அவர் போகிற வாகனத்தில் 250 வேகத்தில் போட்டு நீங்க அப்படியே டீ கிளாஸை வச்சுக்கிட்டு வைங்க, அது ரூம் மாதிரி இருக்கு, வாகனம் போறது தெரியாது, அது அசையாது. அப்படிப்பட்ட ஒரு லக்ஸரி வாழ்க்கை.
முன்னாடி போட்டு வச்சிருக்கிறான், கூகுள்ல தான் வச்சிருக்கிறான், தெரியாது. அதாவது பிளட், அமெரிக்கா ஜனாதிபதி எந்த குருதியோ எந்த பிளட்டோ அதையும் வச்சிருக்கிறான். ஏண்டா அப்ப எல்லாம் ஒரு பட்டன் அடிச்சுட்டா பென்டகனுக்கு போயிரும். அவர் போற வாகனம் எப்படி வாகனமா இருக்கும், எந்த மாதிரி வாகனம், வாகனத்திலிருந்து ஆடையிலிருந்து எல்லாம் அவருக்கு இருக்குது. அப்ப உலகத்துக்கு தெரிந்தவர். இதுக்கு மேல பில் கிளின்டனுக்கு என்ன வேணும், என்ன வேணும் சொல்றீங்க? அந்த அரண்மனையில நீங்க போனா என்ன கேட்பீங்க? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், கற்பனை பண்ணி பாருங்க. ராத்திரிக்கு கனவுல சரி ஜனாதிபதி ஆகி பாருங்க. அமெரிக்காவுல ஒரு கற்பனை பண்ணி நடந்தா என்ன இருக்கும்? அந்த கற்பனை வராது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆக மாட்டோம்னு நினைக்கிறோம். அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவர்கிட்ட போய் கேட்போம், ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க அமெரிக்கால ஜனாதிபதி ஆயிட்டீங்க, இதுக்கு மேல நீங்க உங்களுக்கு என்ன 5 ஸ்டார் 7 ஸ்டார் எதை காட்டணும்? எல்லா ரூமும் எல்லா மெட்ரஸும் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, ஸ்விம்மிங் பூல்ல உச்சக்கட்டத்தை பார்த்துட்டீங்க. இப்படி நினைச்சீங்கன்னா உலகம் எங்க போயிட்டு வரலாம். அப்ப இது இப்ப சொல்லல, அப்ப நான் கேள்விப்பட்டது இது ஹதீஸ்ல திரும்ப திரும்ப படிக்கிறதுக்கு. அப்ப மீடியாவில் சொன்னதை வல்லாஹி காதுல கேட்டுதான் இப்ப சொல்றேன். பில் கிளின்டன் ஜனாதிபதியான நேரம் மொனிகான்னு ஒரு பேர் கேள்விப்பட்டீங்க, மொனிகா லெவன்சி. யாருப்பா மொனிகா? இந்த பில்லோட என்னமோ இருக்குதாமே. நான் அவர் மானத்தெல்லாம் வாங்கல, மீடியா சொன்னதை சொல்றேன். மொனிகாவோட என்னமோ கசுமுசான்றாங்க, மீடியால கசியுது, உலகம் பேசுது, உண்மை போய் அல்லாவுக்கு தெரியும். நான் எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமா? மீடியா பேசுது, பில் கிளின்டனுக்கும் ஒன்று தேவை, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை. இதை எவனாவது இல்லைன்னா போய் சொல்றான்னு அர்த்தம். எனக்கெல்லாம் அப்படி இல்லைண்டா அப்ப ஆம்பளை இல்லை நீ. ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணும். அமெரிக்கா ஜனாதிபதிக்கு அத்தனை சுகம் கொடுத்தும் ஒரு பெண் இல்லாவிட்டால் என்ன சுகம்? பெருமான் சொல்றாங்க, இந்த உலகத்தில் எல்லா வசதி வாய்ப்பா வ கைரு மத்தாயியா, அதுல ரொம்ப சிறந்தது பெண்ணு. மர்ஆன்னு சொல்லல, அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண். உலகம் பொம்பளையா பார்த்திருக்கும், சாலியான பொம்பளை என்ன நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய இன்பம் என்ன என்பதை பாருங்கள், அப்பொழுது தெரியும் இந்த துனியாவில் அல்லாஹ் கொடுத்த ஆகப்பெரிய கிஃப்ட். கண் கலங்கும். எங்களுடைய மனைவிமார்களை சாலியான மனைவியாக ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்கறதுக்கு ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கான ஒரு வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ். என் நேரத்தை இதை கருதி நான் உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். அப்படியே கேமரா கொண்டு போவோம். சரிப்பா, ஒரு ஆம்பளையை பார்த்தாச்சு, ஆம்பளைக்கு தான் இப்படியா? பொம்பளைட்டையும் கேட்டு பார்ப்போமே. ஆம்பளைக்கு தான் பொம்பளை வேண்டாம், பொம்பளைக்கு வேணாமா? அவங்க தேவைப்படாதோ தெரியாதே. இப்ப போவோம் வர்த்தக நகரம், உலகத்திலேயே எங்க வர்த்தக நகரத்தில், அதாவது நம்ம நாட்டில் கேபிட்டல் இருக்குது, தலைநகரம். இத மாதிரி உலகத்தில் வர்த்தகத்துக்கு தலைநகரம் இருக்குதான். எங்க வாஷிங்டனா, நியூயார்க்கா, லாஸ் ஏஞ்சல்ஸா? எது? உலகத்துடைய கேபிட்டல் ஆஃப் எக்கானமி, வர்த்தக தலைநகரம் லண்டன். அது எப்படிப்பா லண்டனா போகும்? அதான் பாகிஸ்தானா அவனுக்கு கீழே தான் இருந்துச்சு, இந்தியாவும் அவனுக்கு கீழே, பங்களாதேஷ் அவனுக்கு கீழே, ஸ்ரீலங்கா அவனுக்கு கீழே. 1948க்கு முன்னாடி அம்புட்டையும் பிடிச்சி வச்சிருந்தான். எல்லாத்தையும் பிடிச்சி வச்சா சூரியன் அஸ்தமிக்காத ஒரு ராஜ்யம். இங்க உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் இருக்கிற இடங்க தெரியுமா? லண்டன்ல பக்கிங்ஹாம் பேலஸ். ஸ்ரீலங்காவில் உள்ள எலிசபெத் மகாராணி இங்க உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் அங்க வச்சிருக்கிறான். இப்ப பக்கிங்ஹாம் பேலஸுக்குள்ள கொஞ்சம் போயிட்டு பார்ப்போமா? என்னப்பா இல்ல, என்ன இல்ல? எலிசபெத் மகாராணி. இந்த நாட்டில் ட்ரெயின்ல போறீங்களா? அவங்க போட்ட ப்ரொஜெக்ட் இதெல்லாம் எக்கச்சக்கமா. எங்களை பக்கத்து நாடு இந்தியா அவங்க கையில இருந்துச்சு, அம்புட்டையும் கையில வச்சு கொண்டிருந்தாங்க. எல்லாம் கையில இருந்துச்சா அந்த மாளிகையில என்ன இருக்காது. அதுக்கு வர்ற உள்ளுக்குள்ள நுழைகிற ஒரு பொம்பளை, அவ பேர் எல்லாருக்கும் தெரியும், அவ தான் டயானா. டயானா வந்துட்டான்டா பிரஸ்ல எல்லாரும் ஓடி வந்துருவான். டயானா போட்டோ எடுக்கணும், டயானா மூஞ்சி தெரியாம இல்ல. உலகத்துல பேப்பர்கள் விற்கப்படணும்டா டயானா மூஞ்சி வந்துட்டேன்னு வைங்க, அது அந்த மாதிரி சுட்ட சுட்ட போகும். தப்பா இல்ல. அரசு குடும்பத்தை பத்தி என்னப்பா அந்த அடிமைத்துவம் மானசீக அந்த இருந்துச்சு அரசு குடும்பம். இப்ப அரசு குடும்பம் இல்ல, இப்ப யூகேல பிரதமர் தான். ஆனா இன்றைக்கும் எலிசபெத்துடைய குடும்பத்துக்கு என்ன அது பார்ப்பாங்க. ராணி குடும்பத்துக்கு என்ன, அங்க சார்ல்ஸுக்கு ஏதாவது நடக்குதா, அவன் பேரன் என்ன, வில்லியம் யாரு கேட்டு, இந்த பேரெல்லாம் சஹாபாக்கள் பேரா மீடியா சொல்லுது. வில்லியமான் கேட்டா இப்படி போனாங்களா அப்படி பண்ணாங்களா ஏண்டா? அப்படிப்பட்ட குடும்பம். டயானா அதுக்குள் நுழைகிறார். உலகமே டயானாவுக்கு பக்கத்தில் வருகிறது. எல்லா மீடியாவும் டயானாவை பத்தி பேசுது. டயானாவும் சார்ல்ஸும் திருமணம் முடிச்சா அந்த தம்பதிகளைத்தான் அந்த நேரத்தில் பேசியிருப்பார்கள். அந்த தம்பதியை பத்தி நிறைய பேசுவாங்க. அப்ப சார்ல்ஸோட இருக்கிற டயானா ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்கிறான். என்னமாச்சு, பக்கிங்ஹாம் பேலஸ்ல பிரச்சனையா, ஏசி வேலை செய்யுது இல்லையா, இல்ல கார்ல பிரச்சனையா, என் பஞ்சர் ஆயிடுச்சோ, என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டா பக்கிங்ஹாம் பேலஸ்ல ஒரு பிரச்சனையா, எனக்கு சார்ல்ஸ் வேண்டாமா. என்னம்மா உலகத்திலே அவ்வளவு பெரிய மாளிகை தந்திருக்குது, இதை விட ஒன்று இருக்குதா, இதை விட வசதி இருக்குதா? அவக்கு எகிப்து நாட்டில் மன்னர் மகன் டொடி அல்ஃபியாட் வேணுமா, இருக்குதா, அவர் வேணுமா? டயானாவுடைய கடைசி நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். டயானா ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறான், டொடி முஸ்லிம் என்று சொல்லப்படுகிறது. அமர்ந்திருக்கிறார்கள் ரெஸ்டாரண்ட்ல, மறைந்து வாழுகிறார்கள், உலகத்துக்கு தெரியாம. ஆனா அந்த லீக் ஆயிட்டு டயானா வந்துட்டான்.
அவசரமா அவ்வளவு கேமராக்கள் டயானாவை பக்கத்தில் நுழைகிறது. முகத்தை மறைத்து கொண்டு வேகமாக வெளியே போறான். கார்ல ஏறினா கார் அதிவேகமாக போகிறது. டனலுக்கு அடியால் போறான். பிரஸ் பின்னாடி மீடியா விரட்டி வர, எங்க டயானா போறான்? ஏன்னா நாளைக்கு மீடியால கொடுத்தால் அந்த அளவுக்கு உணுக்காவும் என்றுவார்களே, அப்படி ஒரு ஹாட் நியூஸா போன வேகம் வாகனம் மின்னலாக பறக்கிறது. டனலுக்கு அடியிலிருந்து மோதுது போன வேகம். சாதாரண ஏர் பேக் வச்சிருப்பாங்க. ஏர் பேக் பட்டுச்சுன்னா காரு டேமேஜ் ஆயிரும். உள்ளுக்குள்ளால் ஒரு அளவு தப்புவான். எவ்வளவு வேகம்னு நினைக்கிறீங்க, எவ்வளவு டென்ஷன் நினைக்கிறீங்க, எங்களுக்கு வாழ விட மாட்டீங்களான்ற ஒரு எண்ணத்தில் டயானா போன மாதிரி இருந்தது. அந்த சடலம் மிக, அதாவது அந்த அளவுக்கு இதா போய் செத்து போயிட்டான். கார் சப்பையா போச்சு. நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் தெரியுமா? நீங்க உங்க பிள்ளைக்கு பக்கிங்ஹாம் பேலஸை கட்டி கொடுத்தாலும் அவக்கு ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல பெண் வேணும், ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு நல்ல ஆண் வேணும். தினந்தோறும் பேசுவார்கள், போன்லையும் சொல்லுவாங்க, கண்டாலும் சொல்லுவாங்க. என்னப்பா பெரிய பிரச்சனை? குடும்ப பிரச்சனை. இந்த கதைக்கு சொல்லுவாங்க, ஒரு ஆள் ஓயல் எழுதினான், அவன்கிட்ட போய் அட்வான்ஸ் லெவலில் இப்போ டாக்டர் ஆகிட்டான். அவன்கிட்ட போய் கேட்டா ஓயல் டைம்ல எதுப்பா கஷ்டம்? அந்த ஓயல் நெருங்க நெருங்க பயமாகவே இருக்கும். ஏன் தெரியுமா? என்ன ஆகுமோ தெரியலையே, ஆன்சர்லாம் சரியா வந்துடணுமே. அப்ப டி தானே இருந்துச்சு, 9 டி 8 டி வரணுமே, இப்போ 9 ஏ அப்ப 8 டி டி வரணுமே. படிப்பான், கஷ்டப்பட்டு பாஸ் ஆயிட்டோம். அப்புறம் என்னப்பா ஓஎல் முடி ஏஎல் பாஸ் ஆகணுமே, அப்பதான் கேம்பஸ் போலாமே. அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அந்த கஷ்டத்தையும் கஷ்டப்பட்டு எப்படியோ சொல்லி அதுலயும் கேம்பஸ் போறதுக்கு அட்வான்ஸ் லெவல் பாஸ் ஆகிறோம்டா, மெடிக்கல் அதாவது மெடிசன் செய்யணும்டா, மெடிக்கல் காலேஜ் கிடைக்கணும்டா, அந்த இசட் ஸ்கோர் வரணும். அதனால கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியோ பெருத்த கஷ்டத்தை அனுபவிச்சோம். அதுதான் கஷ்டம்னு நினைச்சோம். இதுக்கு பிறகு லேசா இருக்கும்னு நினைச்சாராம். அங்கிருந்து கொண்டு போய் மெடிக்கல் காலேஜ் போயாச்சு. அங்க எல்லாம் இது பண்ணி பிராக்டிஸ் பண்ணி ராத்திரி எழும்பி பேஷண்ட்டை பார்த்து எல்லாத்தையும் பார்த்து ஒத்த வருவான் பக்கத்தில் இப்படியே குருதி ஓடும், பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும், வாயை திறப்பான், ரொம்ப நாத்தமா இருக்கும், அப்பையும் பார்க்கணும் பல்லுக்குள்ள. இதெல்லாம் பட்டோம். இதுதான் கஷ்டமான்னு பார்த்தா டாக்டரும் ஆகிட்டோம், பிராக்டிஸும் பண்ணிட்டோம், பேஷண்ட்டும் வாரான். அப்புறம் கல்யாணம் முடிச்சிருக்கிறார். எதுப்பா கஷ்டம்? இதுக்கு பிறகு ஏ லெவல் செய்ய சொன்னாலும் செய்வேன், திரும்ப மெடிக்கல் காலேஜ் போனா அதுவும் செய்வேன். இந்த மனைவியை சமாளிக்கிற மாதிரி ஒண்ணு இல்லையே, இதுதான் பெரிய கஷ்டமா போச்சு. நம்ம உலகத்துல நிறைய பேர்ட்ட கேட்டீங்கன்னா 10 பேர்ல 100 பேரையும் மேப்பான், 100 பேரையும் கம்பெனியில் இது பண்ணுவாரு. ஆனா வைஃபோட பயம் கஷ்டம். அந்த மாதிரி மனசுல அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்ல பொருந்தணும், இல்லைண்டா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது டயானாவுடைய பாடத்தை சொல்றேன். டயானாட்ட போய் பார்த்தீங்கன்னா டயானா நிலைமை அப்படி இருக்குது. சரி.